Kovai Avarampalayam பகுதியில் தனியார் அறக்கட்டளை சார்பில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசுகையில், மலிவு விலையில் மருந்துகள் அனைத்தும் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் சார்பில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. மார்க்கெட் விலையை விட பாதி விலைக்கு குறைவான விலையில் இங்கு மருந்துகள் வழங்கப்படுகின்றது. இந்தியா முழுவதும் இது பயனுள்ள திட்டமாக செயல்படுத்தப்படுகின்றது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் விமர்சையாக இன்று கொண்டாடப்படுகின்றது. நாளை மறுதினம் கோவையில் நடைபெறும் விழாவில் நான் பங்கேற்கின்றேன். இந்துக்களின் ஒற்றுமைக்காக பாலகங்காதர திலகர் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவங்கினார். தமிழகம் முழுவதும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறுகின்றது. மத்திய கல்வித்துறை அமைச்சர் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். பி எம் ஸ்ரீ பள்ளிக்கு தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்தனர். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கடிதம் எழுதினால் அரசிடம் இருந்து பதில் இல்லை. புதிய தேசிய கல்விக் கொள்கையை அனைத்து மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது. தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பது தேசிய கல்விக் கொள்கை. இன்று கூட மத்திய கல்வி அமைச்சர் ட்வீட் போட்டிருக்கிறார். யூடியூபர் மகாவிஷ்ணு விவகாரம் குறித்து பாஜக கமிட்டி தலைவர் பதில் சொல்வார். ஏ ஐ தொழில்நுட்பங்களை நிறுத்த முடியாது. நாளிதழ் டிவி தாண்டி செல்போன் வந்திருக்கின்றது. இப்பொழுது ஏ ஐ வந்திருக்கின்றது. ஆக்கப்பூர்வமான விடயங்களும் பயன்படும். முறையான நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் வகையில் திட்டமிட வேண்டும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கை பற்றி கவலை இல்லாமல் இருக்கின்றனர். ஆட்சியாளர்களின் திறமையற்ற ஆட்சியால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகின்றது. என் ஐ ஏ அலுவலகம் கோவைக்கு வரவும் வாய்ப்பு இருக்கின்றது. மொபைல் போன் வைத்திருப்பவர்கள் எல்லோரும் செய்தியாளர்கள் என்கின்றனர். இதை முறைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்காக புதிய பிராட்காஸ்டிங் மசோதா வர இருக்கிறது. இதற்காக பொதுமக்கள் கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றது. செய்தியின் தன்மை பொது விடயங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செய்திகளை எடுத்து செல்வதாக இருக்க வேண்டும். யூடியூப் இணைய ஊடகங்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் அறுபத்தி ஒன்பது யூடியூப் சேனல்களை முடக்கி இருக்கின்றோம். விஜய் கட்சி ஆரம்பித்து இருப்பதற்கு வாழ்த்து. அவர்கள் மாநாடு நடத்துவதற்கு தமிழக அரசு ஏன் பயப்படுகின்றனர் என தெரியவில்லை. மாநாட்டிற்கு அனுமதி இல்லை என்று யாரும் சொன்னதாக தெரியவில்லை. ஊடகங்களில்தான் இது ஊதி பெரிதாக்கப்படுகின்றது என தெரிவித்தார்.
மலிவு விலை மருத்துவ அந்த மருத்துவம் கிடைக்க வேண்டும். பிரதமர் அவர்களினுடைய மலிவு விலை மருந்துகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் பிரதமரினுடைய மலி அதாவது ஜனௌஷதி என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்தகத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம். இதில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ஐந்து மடங்கு விலை கம்மியாக கிடைக்கும். பிபிக்கு வெளியில் ஒரு ஸ்ட்ரிப்பினுடைய மாத்திரை முந்நூறுரூவான்னா இங்கே வந்து முப்பது ரூபா தான். அதே மாதிரி பேராசிட்டமால் வெளியில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது இங்கே பதினைஞ்சு ரூபாய். இப்படி உயிர்காக்கும் மருந்துகளில் கூட விலைகள் ரொம்ப குறைவாக இந்த மருத்துவம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர.